வணக்கம். Makkal Sattam News. Telugu Devanga குல திலகமும் நீதி கட்சியின் தலைவரும் சென்னை மாநகர முதல் மேயரும் வெள்ளுநடை வேந்தருமான சர் பிட்டி தியாகராஜர் அவர்களின் நூற்றி எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகில இந்திய தேவாங்கர் தெலுங்கு சமூக நல சங்கம் சார்பில் அரிசிபாளையம் சாமிநாதபுரம் பகுதி கிளை சங்கம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் சேலம் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் முழுமையான இலவச கண் சிகிச்சை முகாம் அரிசிபாளையம் மெயின் ரோட்டில் உள்ள தேவாங்கர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கண் சிகிச்சை முகாமில் கண்புரை, சர்க்கரை நோய், கண் நீர் அழுத்த நோய், கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறு உள்ள மக்களுக்கு மருத்துவர்கள் கண் பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினார்கள். கண் பரிசோதனை செய்யப்பட்ட கண்ணாடி தேவைப்படுவோருக்கு முகாம் நடந்த இடத்திலேயே வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு டாக்டர் ஜெயகோபால் தலைமை தாங்கினார். தலைவர் அன்பழகன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் துணைத் தலைவர் ரவி, செயலாளர் கே எம் ஸ்டாலின், துணை செயலாளர் சரவணன், பொருளாளர் செல்வம், மாவட்ட பிரதிநிதிகள் கந்தன், பாண்டியன், வெங்கடேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் சீனிவாசன், சோமசுந்தரம், ராஜேந்திரன், லெனின், சங்கர், தூயமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் டாக்டர் செந்தில்குமார், கே எம் ஸ்டாலின் ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினார்கள்.